வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் chella thangaiah பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதையோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க. அந்த தொழிலில் அவங்களுக்கு பலத்த நஷ்டம். தொடர்ந்து முயற்சி, ஒரு 7-8 தடவை அவங்க முயற்சி எடுத்து ஒவ்வொரு தடவையும் நஷ்டமுங்க. கடைசியாக 3 பேரும் ஒன்று கூடி, என்னப்பா நம்ம தொழிலில் தொடர்ந்து நஷ்டமாயிட்டே இருக்குது, இதுக்கு மேலேயும் நம்மளால் முதலீடு போட முடியாது, அதனால் அந்த ஒரே ஒரு தடவை கடைசியாக 3 பேர் சேர்ந்து முதலீடு போடுறோம், இதுக்கு அப்புறமும் நஷ்டமாச்சுன்னா இந்த தொழிலை தொட விட்டுருவோம் அப்படின்னு ஃபைனலாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி 3 பேர் முதலீடு போட்டு ஒரு கோயிலில் பூஜையை வச்சு அந்த தொழிலை தொடங்குறாங்க. அப்போ பூஜை போடும்போது அந்த கோயிலில், கடவுளே நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுறோம், இந்த தொழிலில் தொடர்ந்து ஒரு 7-8 தடவை எங்களுக்கு பெரிய நஷ்டம், பலத்த நஷ்டமானதுனால ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த தடவை ஒன்றைத்தான் நம்பி நாங்கள் அந்த தொழிலை பண்ணுறோம், இதில் எவ்வளவு லாபம் கிடைக்குதோ அதில் 3 பேரும் நாங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டு அதில் சரிபாதியை ஒவ்வொருத்தரும் சரிபாதியாக உன்னோட உண்டியலில் கொண்டாந்து போட்டுடுறோம், அதனால் நீ தான் துணை இருந்து எங்கள் தொழிலை நல்லபடியாக லாபமாக்கி கொடுக்கணும்னு சாமி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழில் நடத்துகிறாங்க. மிகப்பெரிய அளவில் அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைச்சிருக்கு. லாபம் கிடைச்சதுக்கப்புறம் 3 பேரும் பிரித்து எடுத்துக்கிறாங்க. பிரித்து எடுத்துக்கிட்டு கோயிலில் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போதே 3 பேருக்கும் அவங்க மனசில், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து இவ்வளோ பணத்தை கொண்டு போய் கோயிலில் போடணுமா, சாமி என்னடா பண்ணுச்சு, நம்ம தானடா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம்னு இவங்க மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஆரம்பிச்சிச்சு. கோயிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு அறகுற மனசோட கோயிலுக்கு போனவுடனே அங்கே முதல் நபர் வந்து, கடவுளே இந்த லாபம் எவ்வளவு கிடைக்குதோ அதில் சரிபாதியை உன்கிட்ட தர்றதா நாங்கள் வேண்டிக்கிட்டது உண்மைதான். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறோம்னா, ஒரு வட்டத்தை போடுறேன், நான் அந்த பணத்தெல்லாம் அள்ளி மேலே வீசுகிறேன், இதில் உனக்கு எம்புட்டு தேவையோ அதை பூரா இந்த வட்டத்தில் விழுகட்டும், அதை எடுத்து நான் உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சேன். அதே மாதிரி வேண்டிட்டு அவன் பணத்தெல்லாம் அள்ளி மேலே வீசினான். அந்த சின்ன வட்டத்தில் ஒரு 5 ரூபா துட்டு மட்டும் போய் உள்ளே விழுந்துச்சு. அந்த 5 ரூபா துட்டை எடுத்து உண்டியலில் போட்டு நன்றி கடவுளே அப்படின்னு அவன் புறப்பட்டான். ரெண்டாவது ஆள் பார்த்துக்கிட்டே இருந்தான், நம்ம மட்டும் ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு இவன் ஒரு பெரிய வட்டமாக போட்டான். பெரிய வட்டமாக போட்டு, கடவுளே அவனாட்ட நான் சின்ன வட்டம் போடலை, இப்போ பெரிய வட்டம் போட்டிருக்கேன், இந்த பணத்தெல்லாம் அள்ளி மேலே வீசுகிறேன், இந்த வட்டத்துக்கு வெளியில் விழுகிறதெல்லாம் உனக்கு, வட்டத்துக்குள்ளே விழுகிறது எனக்கு அப்படின்னு அவன் சொல்லிட்டு பணத்தள்ளி மேலே வீசினான். இந்த சில்லறை காசுக்கு மட்டும் அங்கங்கே 1 2 தெரிச்சு வெளியில் விழுந்துச்சு. அதெல்லாம் பொறுக்கி உண்டியலில் போட்டு நன்றி கடவுளேன்னு அவன் போனான். மூணாவது ஆள் வந்தான். நடந்ததெல்லாம் பார்த்தான். பார்த்துட்டு கடவுள்கிட்ட, கடவுளே இவங்களாட்ட ஒரு சின்ன வட்டமும் பெரிய வட்டமும் போட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே உன்னை அடைக்க விரும்பலை, நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த பணத்தெல்லாம் அள்ளி மேலே வீசுகிறேன், உனக்கு எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் நீ மேலே எடுத்துக்க, ஏதோ நீனா பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் கொடுக்குறத கீழே விழுகிறத நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவன் வேண்டுதலை வச்சுட்டு அப்படியே அள்ளி பணத்தெல்லாம் மேலே வீசினான்.
எல்லா பணமும் கீழே விழுந்துச்சு. கடவுளே, உனக்கு எதுவுமே வேண்டாம்னு எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துட்டியே, ரொம்ப நன்றின்னு சொல்லி அவன் பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி தாங்க மனுஷங்க கஷ்டப்படும் போது, நமக்கு கஷ்டப்படும் போது இருக்கிற மனநிலை லாபம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுது. அதனால் உங்களோட வெற்றிக்கும் உங்கள் கூட எத்தனையோ பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய வெற்றிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதை தயவு செஞ்சு செஞ்சிருங்க. நன்றி.